Hello friends, welcome to S T M VLOGS. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, ரொம்ப சுவையான நம்ம வந்து தட்டைப்பயிரை வச்சு ஒரு சூப்பரான குழம்பு தாங்க செய்ய போகிறோம். அவ்வளோ ஒரு சத்தான தட்டைப்பயிறு. நம்ம அந்த காலத்து தாத்தா பாட்டியெல்லாம் நம்மளுக்கு இதை மாதிரி இதை சாப்பிட்டு தான் அவங்க வந்து அவ்வளோ ஒரு ஆரோக்கியமாக நோயற்ற வாழ்வு வாழ்ந்தாங்க. இந்த தட்டைப்பயிரில் இரும்பு சத்து அதிகமாகவும் இருக்குது. அது மாதிரி சர்க்கரை நோய் உள்ளவங்களுக்கு ரொம்பவே நல்லது. நல்ல ஒரு வெயிட் லாஸும் ஆகும். நம்ம இதை வந்து ரெகுலராக அவிச்சு சாப்பிட்டோம்னா நம்மளுக்கு வெயிட் லாஸும் ஆகும். இந்த தட்டைப்பயிரை வச்சு ஒரு குழம்பு தான் ரொம்ப ஈஸியாக நான் செய்ய போகிறேன். அதுவும் ரொம்ப சத்தானது கூட அந்த குழம்பு. அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் ஒரு இரநூறு கிராம் அளவு தட்டைப்பயிறு எடுத்துக்கிட்டேன். இது நல்லா சுடுதண்ணியில் நல்லா ஒரு ரெண்டு மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி நல்லா ஊற போட்டு வச்சுக்கோங்க. அது நல்லா நான் ஒரு ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே நான் சுடுதண்ணியில் நல்லா ஊற வச்சுட்டேன் அந்த தட்டைப்பயிரை. இப்போமா நம்ம வேணுங்கிற ஒரு பாத்திரத்தை வச்சு வேணுங்கிற ஆயில் நம்ம ஊற்றிக்குவோம். ஒரு ஆறு ஏழு ஸ்பூன் நான் ஊற்றிக்கிட்டேன் ஆயில். ஒரு மூணு டீஸ்பூன் அளவு கடுகு உளுந்த பருப்பு போட்டுக்கோங்க. அந்த கடுகு உளுந்த பருப்பு நம்மளுக்கு வந்து கருகாமல் இருக்கணும். ஒரு மூணு நாலு வரமிளகாய் போட்டுக்கோங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற கருவேப்பிலையாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து இன்னும் எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டு நம்மளுக்கு நல்லா கம கமன்னு இருக்கும். இந்த குழம்புக்கு வந்து நம்ம வந்து சின்ன வெங்காயம் தான் நம்ம சேர்த்துக்கணும். நான் வந்து கொ ஒரு முந்நூறு கிராம் இருக்கும் இந்த சின்ன வெங்காயம். நல்லா பொடியாக நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். நம்மளுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாயும் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ஏழு எட்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிட்டேன். அந்த க காஞ்ச மிளகாய் பச்சை மிளகாய் எல்லாம் சேர்த்து பதினஞ்சு இருபது இருக்கும். ஒரு கால் கிலோ தக்காளி நல்லா பழுத்த பழமாக சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே நல்லா நம்மளுக்கு வந்து வேகணும். நல்லா வேகணும். நம்மளுக்கு வேக வேக தான் நம்மளுக்கு இந்த இது வந்து நம்மளுக்கு நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும் இந்த குழம்பு. ஒரு பெரிய கத்திரிக்காய் அளவு சைஸில் புளி ஊற போட்டுக்குவோம். நான் இரநூறு கிராம் தட்டைப்பயிறுங்கிறனால நல்லா ஒரு பெரிய கத்திரிக்காய் அளவு சேர்த்து வச்சுருக்கேன். இது வந்து கழனி அரிசி களைஞ்ச நம்ம சாப்பாடு வடிப்போம்ல அந்த அரிசியோட கழனி தண்ணி தான் இது. இது ஃபுல்லாக இந்த குழம்பு நான் கனல் கழனியில் தான் செய்கிறேன். இதுக்கு பேர் தட்டைப்பயிறு தட்டைப்பயிர் கழனின்னு சொல்லலாம், கழனி மண்டின்னு சொல்லலாம். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாகவே இருக்கும். இதை நல்லா நான் வந்து புளி கரைசலையும் சேர்த்து அதில் நம்ம கரைச்சி ஊற்றியாச்சு. நல்லா வந்து வெங்காயம் கோல்டன் ப்ரௌனாக நம்மளுக்கு வேகணும். நல்லாவே ஊற்றியாச்சு. இது இந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து ஊறி இருக்குது. இப்போ நல்லா கொதி வரட்டும். நம்ம ஒரு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சோன்னே நம்ம வந்து ஊற வச்சுருக்க தட்டைப்பயிரையும் அதில் சேர்த்துக்குவோம்.
அந்த கழனியில் தான் நான் புளியே ஊற போட்டேன். அந்த அந்த கழனி தண்ணியில் தான் அந்த குழம்பே செய்கிறது. நல்லா ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். இன்னும் ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதம் குழம்ப வந்து கொதிக்க விடுங்க. நல்லா அந்த தட்டைப்பயிரும் நல்லா வேகணும். நம்ம ஏற்கனவே ஊற போட்டதுனால நம்மளுக்கு சீக்கிரமே வந்து வெந்தும் வந்துடும். மறக்காமல் STM VLOGS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ வரும். இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு நீங்களும் ஒரு டைம் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க.